வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. சிலாங்கூர் கோலாலம்பூர் இந்திய தொழிலியல் வர்த்தக சம்மேளன சங்க தேர்தல் தலைவர், துணைத் தலைவர், உச்சமன்ற உறுப்பினர்கள் பதவிகளுக்கு கடுமையான போட்டி. நிவாஸ் ராகவன், VKK Rajasekaran அணியினர் நேரடி போட்டி. தேசம் செய்திகள் குணலன் மணியம், ரேவதி குணலன், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். மலேசியாவில் 96 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிலாங்கூர் கோலாலம்பூர் இந்திய வர்த்தக தொழிலியல் சம்மேளன சங்கத்தின் தலைவர், துணைத் தலைவர், உச்சமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து பதவிகளுக்கும் கடுமையான போட்டி நிலவியுள்ளது. KLSICCI சம்மேளன சங்கத்தின் நடப்பு தலைவர் நிவாஸ் ராகவன் மீண்டும் தலைவர் பதவிக்கு போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து நடப்பு துணைத் தலைவர் VKK Rajasekaran போட்டியிடுகிறார்.
28ஆம் தேதி ஏப்ரல் வந்து PJ civic சென்டரில் நடக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து இன்று அந்த பொதுக்கூட்டத்தில் தேர்தல் வந்து வருகிறது. அந்த தேர்தலில் ரெண்டு அணி நிற்கிறது. ஸோ என்னுடைய அணி நான் வந்து தலைவராக நிற்கிறேன். இன்னொரு அணி வந்து திரு VKK Rajasekaran வந்து நிற்கிறார்கள். ஸோ நாங்கள் எல்லாமே வந்து நண்பர்கள் தான். இந்த வர்த்தக சங்கம் வந்து இன்னும் சிறப்பாக செயல்படுத்தணுக்காக தான் இந்த ஹெல்த்தி காம்படிஷன். இது வந்து நான் மிக மிக வரவேற்கிறேன்.
இந்நிலையில் நிவாஸ் ராகவன் அணியின் சார்பில் துணைத் தலைவர் பதவிக்கு குமரகுரு போட்டியிடும் நிலையில் ராஜசேகரன் அணி சார்பில் பிரபாகரன் போட்டியிடுகிறார்.
வணக்கம், என் பெயர் குமரகுரு. நான் துணைத் தலைவருக்கு போட்டியிடுகின்றேன். என்னோட தலைவராக திரு நிவாஸ் அவர்கள் நிற்கிறாங்க. இந்த தடவை ஐந்தாவது தடவையாக என்னோட கான்டெஸ்ட் பண்ணுறேன். First two times I was council member. அதுக்கப்புறம் ட்ரெஷரர் ரெண்டு டேர்ம்ஸ் இருந்திருக்கேன். இந்த இது 13 வருடமாக நான் கேல்சிக்கு மெம்பராக இருந்திருக்கேன். என்னுடைய கான்ட்ரிபியூஷன் பார்க்க போனீங்கன்னாக்கா, நான் ஒரு கேல்சிக்கு டொமெஸ்டிக் ட்ரேட் சேர்மனாக இருந்திருந்தேன். அப்புறம் டிப்யூட்டி சேர்மன் ஃபார் எஸ், அதாவது யங் இந்தியன் ஆண்டர்பிரினர் சொல்கிறது டிப்யூட்டி சேர்மனாக இருந்தேன். அப்போ வந்து என்னோட தலைவராக நிவாஸாக இருந்தாங்க.
உதவி தலைவர் பதவிக்கு நிவாஸ் அணி சார்பில் ஜத்து சந்திரசேகரனும் ராஜசேகரன் அணி சார்பில் பன்னீர்செல்வமும் போட்டியிடுகின்றனர். பொருளாளர் பதவிக்கு நிவாஸ் ராகவன் அணி சார்பில் ஜதின் மகேஸ்வரியும் ராஜசேகரன் அணி சார்பில் செல்வராஜும் போட்டியிடுகிறார்கள். ஜதின் மகேஸ்வரி நடப்பு பொருளாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. சங்கத்தின் 14 உச்சமன்ற பதவிகளுக்கும் இரு அணிகள் சார்பில் கடும் போட்டி நிலவுகிறது. நிவாஸ் ராகவன் அணி சார்பில் ராம்குமார், குணராஜ், சண்முக செல்வி, மோகனா சின்னத்தம்பி, முகமது ரஃபி, MP Raman, Prabhakaran Govindan, Selvaraju Harikrishnan, Kavivanan Subramaniam, Kavimaran Nagarajan, Amudha Muniyandi, Ramkumar, Perumal Raman, Glory ஆகியோர் போட்டியிடுகிறார்கள். ராஜசேகரன் அணி சார்பில் doctor Navamani, doctor Chitra, Palmira PP, Dato doctor Sukumaran, doctor Rajasekaran மோகன், Dato CM Vigneswaran, doctor Maria Rubina, Praveen Tamil Selvam, Kutti Krishnan Rayar, Tony Clifford, Meenakshi Kalyana Sundaram ஆகியோர் போட்டியிடுகிறார்கள். ஜமுனா என்பவர் சுயேட்சையாக போட்டியிடுகிறார்.
KLSICCI சங்கத்தின் ஆண்டு கூட்டம் மற்றும் தேர்தல் ஏப்ரல் 28ஆம் தேதி புத்தலிங் ஜெயா சிவிக் சென்டரில் நடைபெறவிருப்பதாக தேர்தல் குழு தலைவர் ராஜசுந்தரம் மற்றும் மகேந்திரன் ஆகியோர் தெரிவித்தனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் TV Malaysia YouTube மற்றும் டிக்டாக் அலைவரிசையை பின்தொடருங்கள். நன்றி.